ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் கட்சியிலிருந்து விலக தீர்மானம், மாகாண தேர்தலில் போட்டியிடவும் ஏற்பாடாகியுள்ளதாக சஜித் அறிவிப்பு என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து விலகி மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக உள்ளதாகவும் அர்ப்பணிப்புடன் மாகாண தேர்தலில் கட்சியை வெற்றியடைய செய்ய தயாராக இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவிக்கின்றார். ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் இதற்கு முன்னர் இவ்வாறான ஒரு விடயத்தை மேற்கொண்டிருந்தாலும் எதிர்க்கட்சியில் அப்படி ஒரு விடயம் இடம்பெறுவது அரிதான விடயம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான எதிர்க்கட்சி பிரதான கட்சி அலுவலகத்தில் டி எஸ் சேனநாயக்க அரசியல் கல்வி நிலை பேரான நிலை அபிவிருத்தி கல்வி பீடத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வும் நேற்று முன்தினம் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இடம்பெற்ற போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கின்ற எம்பிக்கள் பலர் தங்களுடைய கட்சி எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான விடயங்களை மேற்கொள்வதாகவும் கட்சியை வெற்றி பெறுவதற்கான ஈடுபாட்டை அவர்கள் வழங்கப் போவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம்.